Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஃபேன்சி டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். ஒரு பதினெட்டு நாளைக்கு முன்னாடி இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ல நிறைய கலெக்ஷன் எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுல நிறைய பேருக்கு கேட்குற சைஸ், கேட்குற கலர்ஸ் கிடைக்கிறேன்னு சொன்னதுனால இந்த தடவை அதுல நிறைய கலெக்ஷன் புதுசாக எடுத்துட்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் குர்த்திஸ், அதாவது three X L, four X L, five X L, six X L கிடைக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த தடவை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷனோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு ஏழ்நூறு ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன். ஒரு பிராண்டட் கலெக்ஷன், சென்னையிலிருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி, பொட்டிக்ல இருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வாங்கிட்டு வர டாப்ஸ் கலெக்ஷனை இன்னைக்கு நம்ம வீடியோல கொண்டு வந்திருக்கோம். இதுல எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. ஸ்டே ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு ஏழ்நூறுவா வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ப்ளஸ் இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டும், அதே நேரத்தில் ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரும் கொடுக்க போறோம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. லாஸ்ட் டைம் அப்லோட் பண்ண ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் கொடுத்த அதே ரெஸ்பான்ஸ் இதுக்கும் கொடுத்துருங்க. ஏன்னா இதில் வந்திருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மிரர் கலெக்ஷன் உள்ளது. நார்மலா அகமதாபாத்ல இருந்து வர டாப்ஸ் கலெக்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிரருக்கு பதிலாக சின்னதா சமிக்கி பேப்பர் மாதிரி வச்சிருப்பாங்க. பட் இது எல்லாமே ரியல் மிரர் ஒர்க் வச்சிருந்தது. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா இதுல அப்லோட் பண்ணிருக்க ஃபேப்ரிக் வந்து த்ரீ டயர் ரேயான் ஃபேப்ரிக். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான ரேயான் மெட்டீரியல்ல ஒரிஜினல் ஆயில் பிரிண்ட்லையும் டிஜிட்டல் பிரிண்ட்லையும் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட ஃபேப்ரிக்ல ரெடி பண்ண ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டாப்ஸ் கலெக்ஷனை மட்டும் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். பிரைஸ் ரேஞ்ச் மறுபடியும் சொல்லிடுறேன், ஐநூத்தம்பது ரூபாயிலிருந்து எழுநூறு ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட தரப்போறோம். இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து எல்லுல இருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. மற்ற டாப்ஸுக்கு இந்த டாப்ஸுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே த்ரீ டயர் ரயான் ஃபேப்ரிக்ல மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரயான் மெட்டீரியல், அதாவது ஸ்லப் ரயானுக்கும் மேல உள்ள குவாலிட்டியில மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டாப்ஸ் கலெக்ஷன். இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷனு, ரேட்டு, சைஸு, மாடலு எல்லாத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து எல் சைஸ் டாப்ஸ் கலெக்ஷன். இதோட பேசிக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது. எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. இதோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச், அதாவது கரெக்டாக எல் சைஸ் வந்து நாற்பது இன்ச் வரும். Thirty to thirty four size inners wear பண்ணுறவங்களுக்கு, பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வேணுன்ற சைஸை செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. உயரம் வந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருது. அதாவது அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு இன்ச் உயரம் வருது. நல்ல லாங் அனார்கலி குர்த்தி, எல்லாமே three tier three tier rayon மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்படுது. அந்த ரயான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரயான் இருக்குது, ஸ்லப் ரயான் இருக்குது, பதினாறு கேஜி பதினாலு கேஜின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டயர் ரயானு, எல்லாமே ஹெவி குவாலிட்டி. ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ண மாதிரி ஜியா ஃபேஷன் சொல்லிட்டு சென்னையில் ஒரு பொட்டிக்கில் ரெடி பண்ணி வாங்குற ப்ராடக்ட். குவாலிட்டியில் ஒரு பர்சன்ட் கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும். இருக்கிறதுலே பெஸ்ட் எவர் டாப்ஸ் கலெக்ஷனு. இப்போ நம்ம பார்க்குற டாப்ஸோட ரேட் எல்லாமே ஐநூற்றி முப்பது ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆலியா கட் குர்த்திஸ் கொடுக்குறோம். இதில் L, X L, double X L availability இருக்குது. அதாவது நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இதில் வர்ற டபுள் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் அப் டு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க எந்த சைஸில் உங்களுக்கு எந்த கலெக்ஷனில் டவுட் இருந்தாலும் லேடிஸ் கஸ்டமர் கேர் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஆப்டாக இருக்கும் பட்சத்தில் எடுத்துக்கலாம். இன்ச் டேப் வச்சு அளந்தே உங்களுக்கு காமிச்சிருவாங்க. வேணுன்ற ப்ராடக்ட்டை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மொதல் பார்க்குற இந்த ஆலியா குர்த்தி கலெக்ஷன் வந்து எல் சைஸில் ஐநூற்றி முப்பது ரூபாயில வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். எல்லாமே த்ரீ டயர் ஃபேப்ரிக். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலர் பேட்டர்ன். இதில் ஒரே ஒரு பீஸ் தாங்க வந்திருக்கு க்ளோசர் காலரில். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துரும். இதில் எல்எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ஒரு கட்டுக்கு ஒரு பீஸ் தான் வரும் அப்படின்றனால செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே shipping free entire Tamil Nadu offer கொடுக்குறோம். நேரில் வரவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் இருக்குது. அதை நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி. ஃபைவ் நைன்ட்டிக்கு டார்க் ரோஸ் கலரில் த்ரீ டயர் ஹெவி ரயான் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டாப்ஸில் ஆயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் வரும். இதில் அடிஷ்னல் கலர்ஸ் வராது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐநூற்றி தொண்ணூறுரூவா ரேஞ்சில் எனக்கு பர்சனல் ஃபேவரட்டாக வந்திருக்கக்கூடிய மிரர் ஒர்க் டாப்ஸ் கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்குறோம். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு டேரெக்டாக வந்து கூட எடுங்க. அவைலபிலிட்டி ரொம்ப ரொம்ப வேகமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால ரொம்ப சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தா பார்க்குறது ஒயிட்டில் மிரர் ஒர்க்குக்கு பதிலாக அந்த ஸ்டோன் அந்த இது இருக்கும்ல, சம்கி பேப்பர் மாதிரி வச்சது, அந்த குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. அவட அதுவே வந்து குவாலிட்டியானது வச்சுருக்காங்க. ஃபைவ் நைன்ட்டி என்னோட பர்சனல் ஃபேவரட் ஒயிட் கலரு. அடுத்தா பார்க்க போகிறது ஃபைவ் நைன்ட்டியில் லாவெண்டர் கலர், டாப் நாச்சா ரஃப்யூஸ்க்கு சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா five ninety. Available sizes L, X L, double X L. Five ninety ரேஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தா பார்க்க போகிறது லாங் அனார்கலி குர்த்தி. இதெல்லாம் வந்து fabric ultra soft plus real mirror work. இந்த மிரர் ஒர்க்குக்காகவே நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம். எல் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்தா பார்க்க போகிறதும் அதே ஃபைவ் நைன்ட்டி ரேஞ்சு, கலம்கரி ஸ்டைலில், கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில், த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில். இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாட் இருக்கும். நாட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நாட்டு. இதில் ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிங்க் பண்ணுற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பும் இருக்குது. எல்லாமே வீடியோ கால் பண்ணி பார்த்து பிடிச்ச செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப டிமாண்டு. லாஸ்ட் டைம் வந்ததில் இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆலியா கட் குர்த்தி. நான் லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் குர்த்தி கொடுத்தேன். இந்த தடவை ஆலியா கட் குர்த்தியில் ஆரஞ்சு கலரில் L X L, double X L availability இருக்குது. அதே அறநூறுவா ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் எக்கச்சக்கமாக கேட்ட இந்த ஃப்ளோரசன் கிரீன் வித் எலைச்சி கிரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்தி. ஹேண்டுக்கு செப்பரேட் கலர்ஸ் வந்துடும். கீழே வந்து செப்பரேட்டாக பார்டர் வந்துடும். அடுத்ததாக அறநூத்தி பத்து ரூபாய்க்கு லாங் அனார்கலி குர்த்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் பார்க்க போகிறோம். இதே இதில் three X L to six X L வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. அந்த சிக்ஸ் எக்ஸ்எல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்கும். ஆனால் மெஷர்மெண்ட் பார்த்து வாங்கிக்கோங்க உங்களுக்கு தேவைப்படுறதுல. அது வந்து ரேட்டு ஜம்ப் ஆகும். இதோட ரேட்டு அறநூத்தி பத்து ரூபா. அடுத்தா பார்க்க போகிறது அறநூத்தி இருபது ரூபாய்க்கு அழகான மருதாணி பச்சையில் அந்த சம்கி ஒர்க் மச்ச மாதிரி வந்திருக்கக்கூடிய ஃபேப்ரிக். இது மிரர் ஒர்க் கிடையாது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா six twenty, shipping free entire Tamil Nadu.
அதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அறநூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து லாங் அனார்கலி குர்த்தி பார்க்குறோம். இதில் நீங்கள் ரெண்டு tops வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு shipping free entire South India, அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்துரும். ப்ராடக்ட் டாப் நாச்சாக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா heavy quality, three tier rayon material manufacturing பண்ணப்பட்டது. சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸு. இதோட ரேட்டு அறநூற்றி முப்பது ரூபா. எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் வந்து மிரர் ஒர்க்குக்கு பதிலாக அந்த சமிக்கி பேப்பர் வச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன் கலம்கரி ஸ்டைலில். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு அடிச்சு பிடிச்சி அடிக்கணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் தேவையில்லை. இதில் ரோப் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்கிறதுனால நீங்கள் ஸ்டிச்சிங் கூட பண்ண தேவையில்லை, அப்படியே வாங்கி வேர் பண்ணிக்கலாம். சைஸில் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் சைடு கட்டாமல் அந்த ப்ரா அந்த நாச்சை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது அழகான ராமர் கிரீன் கலரு. இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்கிறதுனால நீங்கள் சைடு ஸ்டிச் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு ஒரு சைஸ் நீங்கள் பெருசு எடுத்தால் கூட நீங்கள் சைடு ஸ்டிச் பண்ணாமல் அந்த ரோப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்க போகிறது சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸுங்க. ஹெவியான ஆயில் பிரிண்ட். இந்த ஆயில் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு டாப் நாச்சாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கும். அதாவது எம்ப்ராய்டரிலே சீக்வன்ஸ் ஒர்க்கு அறநூற்றி முப்பது ரூபா. Available sizes L X L double X L. வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் வர்ற எல் வந்து எக்ஸ்எல் அளவு, எக்ஸ்எல் வந்து டபுள் எக்ஸ்எல் அளவு. நீங்கள் எது வேணும்னாலும் நீங்கள் மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். நேரில் வந்த திருப்தியில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மட்டும் கிடையாது. நீங்கள் வீடியோ கால் பண்ணி இந்த மெஷர்மெண்ட் அளந்து எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாம். உயரம் எல்லாமே சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தி எட்டு இன்ச்சு உயரம் இருக்குது. எல்லாமே லாங் அனார்கலி குர்த்தி தான். அறுநூத்தி முப்பது ரூபா ரேஞ்சில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அழகான கலருங்க. கலர் வந்து டாப் நாச்சாக இருக்குது. Dark red with sandal mix ஆகி மல்டி கலர் மிக்ஸ் ஆகி வந்திருக்கக்கூடியது. இதோட ரேட் அறுநூத்தி முப்பது ரூபா. அறுநூத்தி முப்பது ரூபா ரேஞ்சிலே அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர்லேயே வந்து ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கக்கூடிய கலம்கரி ஸ்டைலில் வந்திருக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்தி விலை அறுநூத்தி முப்பது ரூபா. Available sizes L X L double X L. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப விருப்பப்பட்ட அந்த ராமர் கிரீன் கலர்னு சொல்லுவோம்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அடுத்தா சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் நம்ம பார்க்க போகிறது வந்து டார்க் ரோஸ் கலர் காம்பினேஷனில் சின்ன சின்ன ஒர்க்கோட வந்துருக்கக்கூடியது. இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கையில் என்ன ஒர்க், அதாவது கீழே என்ன ஒர்க் வருதோ அதே கையிலையும் வந்திருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் விரும்பி கேட்டால் மஞ்சள் கலருங்க, அழகான மஞ்சள் கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமர் கிரீன் கலர் எம்ப்ராய்டரோட வந்திருக்கு. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மிரர் ஒர்க்கோட வந்திருக்கக்கூடிய long Anarkali kurti with oil print, three tier rayon மெட்டீரியலில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கக்கூடியது. இதோட rate six fifty plus shipping free entire Tamil Nadu. அடுத்தா மயில் கழுத்து கலருங்க. மயில் கழுத்து கலரில் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸில் வந்திருக்கக்கூடிய அனார்கலி குர்த்தி எம்ப்ராய்டரி ஒர்க்கு டாப் நாச்சாக இருக்கும். Available sizes L X L double X L. அடுத்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக வந்திருக்கக்கூடிய மயில் கழுத்து கலருங்க. ரொம்ப ரிச்சான கலர்ஸ். மெட்டீரியலோட சாஃப்ட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்கும். இதோட rate seven hundred shipping free.
அப்புறம் என்னோட பர்சனல் ஃபேவரட் ஒயிட் கலருங்க. ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா multi colour embroidery work plus வந்து பார்த்தீங்கன்னா அழகான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. Seven thirty five rupees available sizes L X L double X L எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ. ரேட் எல்லாமே மென்ஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இங்கே நம்ம இன்புட் பண்ணியிருப்போம். அதே ரேட்டுக்கு தான் சொல்லுவோம். நம்ம சொன்ன ரேட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆலி Alia cut kurti, mirror work, real mirror work எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. அடுத்தா நம்ம இந்த வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தோம்ல செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்த பிளாக் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய டாப்ஸ். இதோட எல்எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் முடியுதுங்க. அடுத்தா என்னென்ன சைஸ் வந்திருக்குன்றத வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய ஆப்ஷன் இருக்குது. எந்த ப்ராடக்ட், அதாவது இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க ப்ராடக்ட்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இந்த ஐநூற்றி முப்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் அப்லோட் பண்ணிக்க ப்ராடக்ட்ல எது எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த ப்ராடக்ட்லாம் திரும்ப திரும்ப எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். வேணுன்ற ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ் குர்த்திஸ். இந்த ப்ளஸ் சைஸ் குர்த்திஸில் வந்து பார்த்தீங்கன்னா three X L, four X L, five X L, six X L, ஒரு சில பீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்எல், செவன் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது சுற்றளவு நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி இந்த இந்த ரெண்டாவது பார்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இமேஜஸ் ரெண்டு பக்கம் காமிச்சிருப்பேன். அது மாதிரி தான் இதில் அப்லோட் பண்ணிருக்க ப்ராடக்ட் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே பிராண்டட். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேட்லாக்கோட வரக்கூடிய ப்ராடக்ட்டை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கறது three X L to six X L இருக்கிற லாங் அனார்கலி குர்த்தியில் ஆலியா கட் குர்த்தி. ஆலியா கட் குர்த்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸஸ் கிடைக்காது, பட் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் எவர் ப்ரைஸ் ஐநூற்றி முப்பது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் அவைலபிள் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. ப்ளஸ் சைஸ் குர்த்திஸ் தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட ஆலியா கட் குர்த்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸில் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ளஸ் சைஸ் குர்த்திஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் டாப்ஸ் கலெக்ஷன் எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இதில் அப்லோட் பண்ணியிருக்க நம்பர் சுற்றளவு நாற்பத்தி ஆறுலேருந்து ஆரம்பிச்சு சுற்றளவு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை விட பெரிய சைஸஸில் லிமிட்டடில் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா. வேணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி ரேஞ்சிலேயே அடுத்து நம்ம பார்க்க போகிறது, அதாவது எல்எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல வந்ததும் இதில் வந்திருக்கும். பட் ரேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா முன்ன பின்ன இருக்கும். இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு elaichi green with pista green colour காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய combination. Six hundred rupees shipping free entire Tamil Nadu. அடுத்தா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு லாங் அனார்கலி குர்த்தியில் பிளாக்ல மிரர் ஒர்க்கோட வந்திருக்கக்கூடியதுங்க. Real mirror work six hundred rupees.
அதே இது அந்த லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ணதில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் ரெட் கலர் வந்திருக்கு. Three X L, four X L, five X L, six X L வேணுன்றவங்க எடுத்துக்கங்க. ரெட் கலரில் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. நாலு சைஸஸ் வரும். இப்போ இது பார்க்குறீங்கன்னா இதுலேயே சிறுசு பெருசுன்ற ஆப்ஷன் மட்டும் தான் வரும். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டார்டிங் சைஸ் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தாறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு வரைக்கும் வரும். அதாவது three X L to six X L வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து ரூபா. அது வந்து ஆலியா கட் குர்த்தி. அடுத்தா பார்க்க போகிறது ராமர் கிரீன் கலரில் லாங் அனார்கலி குர்த்தி அறநூற்றி இருபது ரூபாய்க்கு. ஃபேப்ரிக் டாப் நாச்சாக இருக்கும், காட்டனோட சேர்ந்தது. அடுத்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்க ஒயின் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி, ரியல் மிரர் ஒர்க்கோட வந்திருக்கக்கூடியது. இதுவும் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுக்குறோம். ரெண்டு டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு shipping free entire South India. அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரால இருந்து வாங்குறவங்களுக்கு ரெண்டு டாப்ஸ் வாங்குனீங்கன்னா shipping free entire South India. Single piece வாங்குனீங்கன்னா என்டையர் தமிழ்நாடுக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்க போகிறோம். அறநூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் ப்ளஸ் சைஸில் வந்திருக்கக்கூடிய டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய டாப்ஸு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபேவரட் சிக்ஸ் ஃபிஃப்டி மஞ்சள் கலரில் ராமர் கிரீன் கலர் காம்பினேஷனில் எம்ப்ராய்டரோட வந்திருக்கக்கூடியது சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சிலேயே வந்து ஆயில் பிரிண்ட் கலெக்ஷனில் வந்திருக்கக்கூடிய லாங் அனார்கலி ப்ளஸ் சைஸ் குர்த்தி நாற்பத்தி ஆறு சைஸு, நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடியது அறநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தா அறநூற்றி ஐம்பது ரூபாயில் அதே இது மிரர் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டயர் ஸ்லப்ரயான் மெட்டீரியலுங்க. இந்த த்ரீ டயர் ஸ்லப்ரயான் மெட்டீரியலை பற்றி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்தவங்களுக்கு தெரியும். குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும், ஃபேப்ரிக் அல்ட்ரா சாஃப்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஷிப்பிங் ஃப்ரீ. அடுத்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச இந்த டாப்ஸ் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ரிச்சான ஒரு எலிகண்டான டாப்ஸ் கலெக்ஷனு. இந்த எலிகன்சி லெவல் சூப்பராக இருக்கும். செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த டாப்ஸ் கலெக்ஷனை கொடுக்க போகிறோம். அடுத்த மிரர் ஒர்க்கில் செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் ப்ளஸ் சைஸ் குர்த்திஸில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் மிக்சிங் காம்பினேஷனில் ரியல் ஆயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மிரர் ஒர்க்கு. இந்த மிரர் ஒர்க்காகவே இந்த ப்ராடக்ட் வாங்கலாம் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு plus size kurtis. Plus size குர்த்திஸில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன் ரெகுலராக எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணுவோம். இது எல்லாமே பிராண்டட் பொட்டிக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற டாப்ஸ் கலெக்ஷன், குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். ஒரு சில ரீசன்களுக்காக அந்த ப்ராடக்ட்டில் இருக்கக்கூடிய நான் அந்த ரியல் கேட்லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு தான் அந்த ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறேன். இதோட பொட்டிக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred thousand five hundred வரைக்கும் சேல்ஸ் பண்ணுவாங்க. எல்லாமே பிராண்டட் ஃபேப்ரிக்கு. கடைசியாக நம்ம பார்க்குறது செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துருக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இங்கே அப்லோட் பண்ணிருக்க ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் எங்கே வேணும்னாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்து நம்மள்ட்ட ப்ராடக்ட் வாங்குங்க. ப்ராடக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.